ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு நம்ம ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நல்லபடியாக. ஸோ இன்றைக்கி அதோட ரெண்டாவது கிளாஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. தென் நேற்றுக்கு பெரிய அளவில் ஒன்றும் கிளாஸ் எடுக்கலை, கிளாஸ்ன்னு சொல்லதுக்கு இல்லை, சிம்பிளாக என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட் கிளாஸில். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரேமில் வந்து நம்ம எப்படி கிளாத்தை அட்டாச் பண்ணணும்னு. இது வந்து நார்மலாக ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, நார்மல் நீடில் ஊசி இருக்குது தெரியுமா, அந்த தையல் ஊசியில் பண்ணுறவங்களுக்கு இது பொருந்தும். ஸோ நீங்கள் வந்து அதையும் கூட பார்த்துக்கோங்க. இப்போ நார்மல் ஊசியில் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். தென் அளவு எப்படி எடுக்கணும்னு தெரியாது. நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கே தெரியாது, அப்போ நாங்கள் எப்படி ஆரி ஒர்க் பண்ணுறதுன்னு. ஸோ ஸ்டிச்சிங் தெரியாதவங்களுக்கு கட்டிங் தெரியாது, கட்டிங் தெரியாதவங்களுக்கு வந்து அளவு கழுத்துக்கெல்லாம் எவ்வளோ அளவு எடுக்கணும், அப்போ அந்த பெர்ஃபெக்டான அந்த ஸ்லீவுக்கு கரெக்டாக எல்லாம் வரும். இது வந்து நார்மல் நீடில் நான் ஸ்டிச் பண்ணாதான். இந்த வீடியோ வேணால் கேளுங்க, நான் லிங்க் சென்ட் பண்ணி தரேன். ஸோ இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் போட்ட இந்த ஒர்க்கு. இது ஸ்டிச் பண்ணாமல் எப்படி போடணும்னா அதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாம் எடுக்கணும். ஸோ எல்லாமே இந்த கிளாஸில் இன்க்ளூடடாக இருக்கும். தென் ஃபீஸ் எதுவும் கிடையாது. நிறைய பேர் ஃப்ரீயானு நான் எந்த ஃபீஸுமே வாங்கலை, ஓப்பனாக தான் வீடியோஸ் கிடக்கு, பார்த்துக்கோங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு பார்க்கலாம். தென் உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச ஆரி ஒர்க் படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்து படிக்க முடியாமல் வெளியே போய் ஏஜ்டு பீப்புளாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வயசானவங்க வெளியே போய் படிக்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணலாம் தாராளமாக. தென் அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு இஷ்டப்பட்டா பிடிச்சிருக்கான்னு கூட சொல்லுங்கள், சரியா? ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் எல்லாமே தெரிஞ்சு வந்தது கிடையாது, இன்னும் எனக்கு நிறைய அறிய வேண்டியது நிறைய இருக்குது. இன்னும் எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய டெய்லர்ஸுக்கு தெரியும். ஸோ ஏதாவது தெரிஞ்சால் கூட என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு நான் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சரியா? லைக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஆகும் வீடியோ நிறைய பேருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நான் 18 நம்பரில் எடுத்திருக்கேன். இதோட பெருசும் கிடைக்கும், சின்னதும் கிடைக்கும். எந்த ஃப்ரேமு நீங்கள் வாங்குறீங்களோ அதே ஃப்ரேமுக்கு மேட்சிங்காக தான் நீங்கள் ஸ்டாண்ட் வாங்கணும். சம்டைம்ஸ் நீங்கள் வேறு கடையிலேருந்து வாங்குனீங்கன்னா நம்பர் தெரிஞ்சு நீங்கள் சொல்லி கேட்டு வாங்கணும், இந்த ஃப்ரேமுக்கு இந்த ஸ்டாண்டுன்னு கேட்டு வாங்குங்க. ஆன்லைனில் வாங்கினா நீங்கள் அதே மாதிரியே கிடச்சிரும். நான் கீழே டேக் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கிளாத்து பார்த்தீங்கன்னா இது லைனிங் கிளாத் தான். ஜஸ்ட் உங்களுக்கு எப்படி கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அதுக்காக வேண்டி தான் மட்டும்தான் சொல்லி தரது. ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், படிக்காதவங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நான் கிளாத்து சுற்றிருக்கேன். உங்களுக்கு டவுட் இருக்கும் ஏன் நான் சுற்றிருக்கேன்னு. இந்த கிளாத்து வந்து ரிமூவ் ஆகி போகாத, லூஸ் ஆகாத இருக்கிறதுக்கு ஒரு ஃப்ரேமில் மட்டும் கிளாத்து இப்படி நான் சுற்றிருக்கேன். இப்போது நான் கிளாத்தை எடுத்து விரித்து போடுறேன். நான் இந்த கிளாத்து சுற்றுறதுமே லாஸ்ட் வீடியோக்கு எண்டில் நான் தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களை தெரியாமலே உங்களோட வெயிட்டை அந்த கிளாத்தில் கொண்டு போவீங்க, நீடில் குத்துறதுல ஆகட்டும் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அப்போது கிளாத்து வந்து என்னது லூஸ் ஆகிரும். ஸோ அதுக்காகத்தான் நான் இப்படி கிளாத்துக்கு இந்த ஃப்ரேமுக்கு சைட்டில் கிளாத்து சுற்றி இருக்குது, சரி? அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறமா இப்படி நீங்கள் ஃப்ரேம் ரெண்டு கலரில் இருந்துன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஏது ஃப்ரேம் அடியில் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரேம் நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, கிளாத்து சுற்றின ஃப்ரேமை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே துணி விரிச்சிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ரேம் எடுத்து மாட்டணும். இந்த ஸ்க்ரூ எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா கிளாத்தை வந்து டைட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரூ வந்து ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம இதை வந்து டைட்டாக இழுத்து இழுத்து பிடிக்கும்போது கொஞ்சம் கூட கேப் கிடைக்கும். இப்போ நீங்கள் துணியை இது மாதிரி இழுக்கிற டைமு ஒரு நான் எப்படி பெருவிரல் ஒன்றில் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமில் நான் பெருவிரல் பிடிச்சிட்டு தான் ஒரு கை வச்சு இழுத்து எடுக்கிறேன். இப்படி எடுக்கிறப்போ நீங்கள் துணி இழுக்கும்போது துணி இழுப்பட்டு வரும், ஃப்ரேமு விலகாது. நீங்கள் சப்போஸ் ரெண்டு கை வச்சும் கிளாத்தை பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃப்ரேமு தெரிச்சு போகும். நீங்கள் இப்படி இழுக்கும்போது மேலே இருக்க ஃப்ரேம் வந்து இலகி தூர போய் விழும், அந்த நம்ம இழுக்கிற ப்ரெஷரில் போய் விழுந்துடும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. இப்படி பெருவிரலை வந்து பிடிச்சிக்கோங்க, ஒரு ஃப்ரேமில் பிடிச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எல்லோரும் பெர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க, பண்ணவும் முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரேம் வந்து இலகி போக தான் செய்யும். அப்படியெல்லாம் இருந்தால் தான் படிக்க முடியும், சரியா? உடனே வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக வராது யாருக்கும். நானுமே அப்படி தான். நான் ஆனால் 2 டேஸில் படித்தேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து, எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கலாம். இப்போ நான் கொட்டி பார்க்குறப்போ ஒரு சவுண்டு வரும், அந்த சவுண்டு தான் கரெக்ட் பெர்ஃபெக்ட். நான் அந்த சவுண்டு உங்களுக்கு காட்டி தரேன் என்ன சவுண்டு வரும்னு. பார்த்தீங்களா, துணியில் எந்த ஒரு சுருக்கமுமே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் நல்லா சுருக்கம் இருந்துச்சு. இது 4 சைடும் நல்ல சுருக்கம், எந்த ஒரு சுருக்கம் இருக்கக்கூடாது. இழுக்க இழுக்க கிளாத் வந்தால் சைடில் இருக்க ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பெர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிட்டு பார்த்தீங்களா, கிளாத்தில் நம்ம கொட்டும்போது அந்த சவுண்டு வருது. நார்மலாக நீங்கள் கிளாத்தை வச்சுட்டு கொட்டும்போது வருமா? வராது. தென் ஏதாவது சுருக்கம் இருக்குதுன்னா லூஸாக கிளாத் வருதுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சைடில் இருக்க ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க்கு தெரியாட்டி கூட நார்மல் நீடில் கூட இதில் ட்ரை பண்ணலாம். ஏதாவது திங்ஸ் போட்டோன்னா துள்ளி தெரிச்சு போகும், அந்த அளவுக்கு அது ஸ்டிஃபாக நிற்கும் கிளாத்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரேம் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. நேற்றைக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் 1 வீக்கு அப்புறம் தான் வாங்குவேன்னு. ஸோ அப்படி இருந்தாலும் கூட ஓகே தான். நீங்கள் வீடியோஸை பாருங்கள், பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நம்ம இப்போ வந்து இந்த ஃப்ரேமுக்கு சைடில் நான் ஒரு கிளாத்து கொடுத்தேன் இல்லை, அதை எப்படின்னா ஃபிட் பண்ணலான்னு அடுத்து பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து நேற்றைக்கு காட்டியிருந்தேன், ஒரு சின்ன ஃப்ரேம் காட்டியிருந்தேன். இது வந்து நார்மலாக மிஷினில், நார்மல் மிஷினில் எம்ப்ராய்டரி போடலாம். என்னோடய மிஷினில் வந்து அந்த பிளேட் வந்து கலத்த முடியலை. நான் இழக்கினேன்னா அதை இழக்க முடிஞ்சிட்டுன்னா நான் கண்டிப்பாக நார்மல் மிஷினில் எப்படி எம்ப்ராய்டரி போடுவேன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அதுக்காக நம்ம பழைய தொழிலை விட மாட்டோம். ஆரி ஒர்க்குக்கு நிறைய பேர் வன்மத்தை காக்குனால சரி ஆரி ஒர்க்கையும் நம்ம கற்றுக் கொடுப்பேன். எதுக்கு ஆரி ஒர்க்குனாலும் கஷ்டம்தான். ஸோ அவங்கள நான் டிமோட்டிவேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆரி ஒர்க்கை நான் சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன். தென் காட்டன் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு வந்து நைட்டி பீஸ், நல்ல பியூர் காட்டன் நைட்டி பீஸ் தான். அதுலேருந்து 1 இன்ச்சுக்கு இது மாதிரி கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் காட்டனில் கிளாத்து கிடச்சா பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா பாலிஸ்டர் இருந்துன்னா அது வந்து துணி வந்து அலைஞ்சு போயிட்டே இருக்கும் இழுத்து இழுத்து. இப்போ 1 இன்ச்சுக்கு கிளாத் எடுத்திருக்கேன். இப்படி சைடில் தான் நீங்கள் இழுத்து பிடிக்கணும். சைடு கிளாத்து தான் இழுத்து இழுத்து நீங்கள் சுற்றணும். அதுவும் எந்த ஒரு சுருக்கம் இருக்கக்கூடாது. நீட்டாக எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இது மாதிரி சுற்றி எடுக்கணும். சம்டைம்ஸ் செலோ டாப்பு ஒட்டலாம் அப்படின்னு அறிவாளிகளுக்கு தோணும். ஏன்னா நான் அந்த அறிவாளியில் ஒருத்தி தான். நான் என் அவசரத்தில் அந்த பார்க்குறதுக்கு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கீங்களா ஒரு செலோ டாப், அதை வந்து ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சும்மா தானே இருக்குது. சரி, ஏதோ ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், ஏதோ கலரில் அவங்க கிளாத்தை சுற்றி இருந்தாங்க. நான் அறிவு முத்தி போய் நானும் இது மாதிரி பண்ணினேன், செலோ டாப் வச்சு ஒட்டி விட்டேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு. தென் பார்த்தா கிளாத்து ஒன்னோட நார்மலாக வச்சுருந்தா கூட எந்த அளவுக்கு இழுபட்டு வராது, ஃபுல்லாக இழுத்து வந்துட்டே இருந்து. ஸோ என்ன மாதிரி அறிவாளிகள் நிறைய பேர் என்னோடய வீடியோஸும் பார்ப்பீங்க, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. காட்டன் கிளாத்து யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் கிளாத்து இல்லைன்னா லைனிங் கிளாத்து கூட யூஸ் பண்ணலாம். மேபி மோஸ்ட்லி வந்து லைனிங் கிளாத்தும் கொஞ்சம் காட்டனாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா வலிஞ்சு போகாது, அது வந்து இழுபட்டு போகாது, பாலிஸ்டர் இருக்காது, சரியா? ஸோ இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் வந்துட்டோம். இப்போ எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை கட் பண்ணி எடுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம நார்மல் நீடில் போட்டு நார்மல் மிஷின் த்ரெட்டு போட்டு கை நூல் போட போகிறோம். இந்த கை நூல் போடுறது உள் பக்கமாக போடக்கூடாது, ஏன்னா நம்ம கிளாத் அதில் தானே வந்து ஒட்டும். அதனால் இது மாதிரி சைடு மேல் சைடு பார்த்து நீங்கள் இது மாதிரி கை நூல் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எந்த கிளாத்தும் இழுபட்டு விடக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் உள்ளாடி ஒரு கிளாத் இருக்குது தெரியுமா, அதுவும் லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுற கிளாத்துக்கும் மேட்சிங் வர மாதிரி இது மாதிரி கை நூல் போட்டு எடுக்க. ரெண்டு கிளாத்துலேயும் ஊசி பட்டு எடுக்கணும், சரியா? அடுத்து லாஸ்ட் எண்டு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி வைக்கிற டைம் உங்களுக்கு ஃப்ரேமுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். கிளாத்து எந்த கிளாத்தை நம்ம எந்த பக்கம் வைக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபஸ்ட் இந்த ஃப்ரேமை நீங்கள் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே துணி விரிக்கணும், இல்லைன்னா குழம்பிடுவீங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்வீங்க, அந்த ஸ்க்ரூ இருக்குது தெரியுமா, கீழே நான் வச்சுருக்கேன். இப்போது இந்த ஃப்ரேமில் துணியை போட்டு அதுக்கு மேலே வச்சுருவீங்க. ஸோ அப்படி வைக்காமல் இப்படி நீங்கள் துணியை சுற்றி வைக்கும்போது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும், ரெண்டு ஃப்ரேமுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், சரியா? இப்போது ஃபுல்லாக நான் எல்லாம் சுற்றி பறக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ளாடி வச்சுட்டு இப்போ நான் வைக்கும்போது ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு தான் வைக்கணும். ஆல்ரெடி வந்து டைட்டாக இருந்துச்சு ஃப்ரேமில். இப்போ நான் கிளாத் வேறு சுற்றி இருக்கேன்னா அப்போது நம்ம கரெக்டாக நம்ம வைக்கிறப்போ ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணிட்டு தான் வைக்கணும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் உங்களுக்கு ஸ்டாண்ட் வாங்க வசதி இல்லாதவங்க ஃப்ரேம் மட்டும் கூட வச்சு ஸ்டிச் பண்ணலாம். என்னோடய அக்கா எல்லாம் ஃப்ரேம் மட்டும் தான் வாங்கியிருக்கா, ஸ்டாண்ட் எல்லாம் யூஸ் பண்ணலை. அவங்களுக்கு வந்து குழுவில் இருந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. தென் பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டு பக்கத்துலேயும் நான் ஆல்ரெடி சொல்லி இந்த பேகு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு கிளாஸ் எங்களுக்கு ஃப்ரீ கோர்ஸ் வந்து சொல்லி தராங்க. நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தென் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து இந்த ஆரி ஒர்க்கோட ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து ஆல்ரெடி சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்ட போய் பார்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. இப்போ தான் தெரியுது எத்தனை பேர் வெளியே போய் படிக்க முடியாமல் காசும் வெளியே கொடுக்க முடியாமல் எத்தனை பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களோட சப்போர்ட்டோட அடுத்த கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். தென் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்காக நன்றி சொல்கிறேன். தென் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. ஷேர் பண்ணுங்கள், சரியா? உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். செல்ஃபிஷாக இருக்காதீங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.